பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தங்கள் செல்வம், அரசு என அனைத்தையும் இழந்தனர். உச்சக்கட்டமாக தருமன் தன் மனைவி திரௌபதியையும் பணயம் வைத்து இழந்துவிட்டார். வெற்றி வெறியில் இருந்த துரியோதனன் துச்சாதனனை ஏவி திரௌபதியை தலைமுடியை பிடித்து இழுத்து அவைக்கு கொண்டு வரச் செய்தான். உடைந்த இதயம். அவையில் இருந்த பெரியவர்கள் பீஷ்மர், துரோணர் என யாரும் துச்சாதனனின் கொடூரச் செயலை தடுக்கவில்லை. தருமத்தின் கேள்விகளால் திரௌபதி தனித்து விடப்பட்டாள். அனைவரும் தலை குனிந்திருக்க துச்சாதனன் அவமானப்படுத்தும் நோக்குடன் திரௌபதியின் சேலையை அகற்ற துணிந்தான். ஆரம்பத்தில் தன்னுடைய பலத்தால் சேலையை பிடித்து பார்த்தாள் திரௌபதி. ஆனால் துச்சாதனனின் பலம் முன் அவளால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. மானத்தை காக்க தன்னால் முடியாது என்று உணர்ந்த திரௌபதி தன் முயற்சியை முற்றிலும் கைவிட்டு இரு கைகளையும் கூப்பி கண்ணனை நோக்கி மனமுருக அழைத்தாள். கோவிந்தா சரணம், என் மானம் காப்பாயாக. கண்ணனின் தெய்வீக சக்தி உடனே செயல்பட்டது. துச்சாதனன் எத்தனை வேகத்தில் சேலையை இழுத்தாலும் சேலை வந்து கொண்டே இருந்தது. அவன் இழுத்து இழுத்து களைத்து போனானே தவிர சேலையின் ஓரம் அவனால் காண முடியவில்லை. திரௌபதியின் மானம் கண்ணனால் காக்கப்பட்டது. எல்லா வழிகளும் அடைபடும்போது, உலகமே உங்களை கைவிடும்போது, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் முழுமையாக இறைவனைச் சரணடைவதுதான். சரணாகதி என்ற அந்த பக்தியே திரௌபதியின் மானத்தை காத்தது. கண்ணனின் பாதுகாப்பை பெற கமெண்டில் கோவிந்தா என்று பதிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.